கருக்கலைப்பு செய்ததில் மாணவி பலியான விவகாரத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிய செங்கல்பட்டு எஸ்பிக்கு தமிழ்நாடு ஆதிதிராவிடர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தமிழ் மாநில குழு தலைவர் உள்ளிட்டோர் புகார் அளித்தனர். இந்த புகாரை விசாரித்த அந்த ஆணையம் இந்த விவகாரம் தொடர்பாக செங்கல்பட்டு எஸ்பி விசாரணை நடத்தி பட்டியல் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை ஆணையத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நிவாரண உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளதா என்பது குறித்த விவரத்தையும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. ராணிப்பேட்டை அருகே குட்டையில் மீன்பிடிக்க சென்ற இரு சிறுவர்கள் நீரில் மூழ்கியதில் பரிதாபமாக உயிரிழந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ்வீராணம் கிராமத்தில் உள்ள சூறைக்குளத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த நிஷாந்த் மற்றும் வெற்றிவேல் என்ற இரு சிறுவர்கள் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக சிறுவர்கள் இருவரும் நீரில் மூழ்கியுள்ளனர். இதுகுறித்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் குளத்திலிருந்து இரு சிறுவர்களையும் சடலமாக மீட்டனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை கொடுங்கையூர் பகுதியில் 7 ஆண்டுகளுக்கு முன்பு பெட்டி கடைக்காரரை மிரட்டிய வழக்கில் பிரபல ரவுடி பாம் சரவணன் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது நெருங்கிய கூட்டாளி ஓட்டேரி ராஜேஷ் என்பவர் தலைமறைவானார். இந்த நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜேஷ் கொடுங்கையூர் வருவதை தெரிந்து கொண்ட போலீசார் கொடுங்கையூர் குப்பைமேடு அருகே வைத்து அவரை கைது செய்தனர். ராஜேஷ் மீது 2 கொலை வழக்கு உட்பட 7 குற்ற வழக்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
திருவள்ளூர் மாவட்டம் நசரத்பேட்டையில் 9ஆம் வகுப்பு படித்துவிட்டு பிசியோதெரபி கிளினிக் நடத்தி வந்த பெண் போலி மருத்துவர் கைது செய்யப்பட்டார். இதுகுறித்த புகாரின் பேரில் கிளினிக் நடத்தி வந்த நசரத்பேட்டையைச் சேர்ந்த எஸ்தர் என்பவரை பூந்தமல்லி மருத்துவமனை தலைமை மருத்துவர் பாபு தலைமையில் சென்ற மருத்துவக் குழு கையும் களவுமாக பிடித்தனர். தொடர்ந்து அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு கிளினிக்கிற்கு சீல் வைக்கப்பட்டது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் இவரது கணவரான சார்லஸ் என்பவரும் இதேபோல ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் மருத்துவம் படிக்காமலே மருத்துவராக செயல்பட்டு வந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.